அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ஓதி பலன் கண்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். நானும் இந்த ஒரு அமலை தினம்தோறும் வளமையாகவே நான் இதை ஓத ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் எனக்கு தெரியுது. நான் எதற்காக ஓதுறேனோ அந்த காரியங்கள் நடக்கிறத என்னால் உணர முடியுது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஓதுறீங்க, ஒரு தேவையில் இருக்கீங்க, உங்களுடைய துவா ஏற்காமல் இருக்குது, ரொம்ப ச அந்த ஒரு விஷயம் என்னை மனசை ரொம்ப பாதிக்க பாதிக்குது, அது என்கிட்ட இல்லை, அது எனக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் என்ன மாதிரி விஷயத்துக்காக ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, நீண்ட நாளாக தடையாகவே இருக்குது, அந்த காரியம் நடக்கவே மாட்டேங்குது, அது நல்ல விதமாக நடந்து முடியணும், அந்த நல்ல விஷயம் நடக்கணும் விரைவாக அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு அமல் ரொம்ப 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 உதவியான ஒரு அமல். இது வந்து குர்ஆன் ஆயத்து தான். இந்த அமலை நீங்கள் இந்த மாதிரி முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மூன்றே நாளில் நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்கூடாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இதுக்கான ஒரு கண்டிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இதுக்குன்னு இல்லை, பொதுவாகவே நம்ம வந்து ஐவேளை தொழுகை தொழுகை உள்ள நிலையில் இருக்கோம் அப்படின்னா ஐவேளை தொழுகையை நம்ம எப்போவுமே தவற விடக்கூடாது. ஏன்னா தொழுகை அப்படிங்கிறது அல்லாஹுவை நாம் நெருங்கக்கூடிய நேரம் அது. அதுவும் சஜிதா வந்து இன்னும் நெருக்கமான நேரம். அந்த நிலையை எதில் ஏற்படுத்துதுன்னா தொழுகை தான் நமக்கு ஏற்படுத்துது. அப்போ அந்த தொழுகையை நாம் பலமாக இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ் வந்து நமக்கு போதுமானவனாக இருப்பான். எல்லாத்துலேயும் அல்லாஹ் நமக்கு கூடவே இருந்து நமக்கு அதில் ஒரு நல்ல காரியத்தை ஏற்படுத்தி தருவான். அந்த அடிப்படையில் இந்த அமலை நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஐவேளை தொழுகை நீங்கள் கரெக்டாக தொழணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தான் இந்த அமலை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதாவது ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் ஃபஜர்லேருந்து இஷா வரைக்கும் நீங்கள் இந்த அமலை செய்ய போகிறீங்க. மூன்று முறை மூன்று முறைன்னு நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியும் ஓதணும். இந்த மாதிரி மூன்று நாள் நீங்கள் தொடர்ந்து ஓதணும். கண்டிப்பாக நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் இதை ஒவ்வொரு தடவையும் ஓதும் பொழுதும் நியத்து வச்சுக்கோங்க. மூன்று தடவை ஓதுறீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஓதிட்டு துவா கேளுங்க, அடுத்து திருப்பி ரெண்டாவது தடவை ஓதிட்டு துவா, திருப்பி மூணாவது தடவை ஓதிட்டு துவா. இந்த மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் மூன்று முறை மூன்று நாட்கள் ஐவேளை தொழுகை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மூன்று நாளும் நீங்கள் தவற விடாமல் மிஸ் பண்ணாமல் மறக்காமல் கரெக்டாக அந்தந்த டயத்தில் வாங்க சொன்னதோட கரெக்டாக அந்த டயத்தில் தொழுதுட்டு இந்த அமலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் கேட்குற விஷயத்த அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அல்லாஹ்விடத்தில் உரிமையோடு கேளுங்க. அந்த விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியமாக இருக்குது, எது எந்த அளவுக்கு உங்களுக்கு வேண்டியதாக இருக்குங்கிறதையும் அல்லாஹ்விடத்தில் நல்ல விதமாக வாய் விட்டு சொல்லி மன்றாடி கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு குர்ஆன் ஆயத்து என்ன அப்படின்னா, சூரா தலாக்கில் இருக்கக்கூடிய இரண்டாவது ஆயத்துடைய கடைசி வரியும் மூன்றாவது ஆயத்து முழுமையாகவும் அந்த ஆயத்தை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆயத்தாக இருக்குது. செல்வம் சார்ந்து நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த செல்வத்தை கொடுப்பான். ஒரு நல்ல வேலைக்காக, குடும்ப உறவுக்காக, இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி ஹலாலான ஹாஜத்துக்காக கேட்டாலும் சரி, அந்த ஹாஜத் உங்களுக்கு நல்ல விதமாக நிறைவேறதை உங்களால் கண்கூட உணர முடியும். அந்த துவா என்ன அப்படின்னா, வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வயர்ஜுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமை யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிக்குல்லி ஷைஇன் கத்ரா. இந்த சூரா தலாக்குடைய இரண்டாவது மூன்றாவது ஆயத்தை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. ஒவ்வொரு தடவையும் ஓதிட்டு துவா கேளுங்க. தொடர்ந்து மூன்று முறை ஓதுங்க. இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பலமாக புரிஞ்சிடும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யார் வந்து அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கிறாங்களோ, நம்ம செய்கிற விஷயத்துல நம்ம அல்லாஹ் பார்க்குறாங்கிறத நம்ம உணரணும். அப்போ தான் நமக்கு அந்த ஹலால் ஹராமெல்லாம் பேணி நம்ம நடந்தால் தான் நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக ஆகும் இல்லையா? அந்த அர்த்தத்தில் யார் அல்லாஹுவை அஞ்சி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா வந்து ஒரு தக்க வழியை உண்டுபடுத்துவான். அத்தகையவர்களுக்கு அவங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு, எண்ணி பார்க்காத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா வசதிகளை ஏற்படுத்துவான். மேலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் அல்லாஹுவை வந்து முற்றிலுமாக முழுமையாக நம்பிக்கை கொண்டுட்டோம் அப்படின்னா அந்த காரியம் எல்லாத்துக்குமே அல்லாஹுவே போதுமானவனாக இருக்கான். நம்ம செய்கிற செயல் எல்லாத்துக்குமே அல்லாஹ் வந்து பொறுப்பேற்று அதற்கான நம்ம கூடவே இருந்து அதை நிறைவாக்குவான். ஏன்னா அல்லாஹுக்கு அந்த நிறைவாக்குற சக்தி அல்லாஹ் தான் இருக்குது. அல்லாஹ் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்கான அளவு அப்படிங்கிறத நிர்ணயிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம முழுசாக அல்லாஹை நம்பிட்டோம் அப்படின்னா அல்லாஹே போதுமானவன். இதுதான் இதனுடைய அர்த்தமாக இருக்குது. இந்த அர்த்தமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை தான் கொடுக்கும். நல்ல ஒரு வைப் தான். நம்மளும் நம்மளுடைய காரியத்தை அல்லாஹை முழுமையாக நம்பி, அதுவும் இந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி இந்த குர்ஆன் ஆயத்தையும் நம்ம ஓதி அல்லாஹ் இடத்துல கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய தேவை வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இந்த அமல் இப்போ நான் வந்து வளமையாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். முன்னே நான் இதை வந்து ஒரு தேவைக்காக அப்படிங்கும்பொழுது மூன்று நாட்கள் ஒரு தொழுகைக்கு பின்னாடியும் அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணி ஓதுனேன். எனக்கு அந்த மூன்று நாள்லேயே நடந்துச்சு. இப்போ நான் அதை என்ன பண்ணிட்டேன்னா வளமையாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தினம்தோறும் ஓத ஆரம்பிச்சிட்டேன். நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்கூட தெரியும், கண்டிப்பாக தெரியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு இந்த அமல் செய்யும் பொழுது தொழுகை உள்ள நிலையில தான் செய்யணும். அதனால் ஐவேளை தொழுகையை தவற விடாமல் இந்த அமலையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.